sirakadikkaaasai November 18 இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்குதுன்னா, ஐயா மனோஜ் ரோகிணி எல்லாரும் வீட்டுக்குள்ளே வந்துட்டு இருக்காங்க. அப்போ முத்து ஒரு பொண்ணை வந்து இப்படி மாடலுக்காக பிடிச்சிட்டு இருக்காங்க. இது தூரத்துலேருந்து விஜயா பார்த்துட்டு, ஐயோ இந்த வீட்டில் என்ன நடக்குது, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும். மனோஜ் என்னடா ஏதோ ஒரு பொண்ணை கட்டி பிடிச்சிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும். அதுக்கு அம்மா பாம்பேலேருந்து ஆடுக்காக ஒரு மாடல் வர வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா முகத்தை காட்டவே இல்லை. விஜய் என்ன கருமபாவம் பண்ணிட்டு இருக்க, எங்கடா அவ எங்கே அப்படின்னு கேட்கவும் மீனா யாரை கேட்கீங்க, அதான் அந்த மீனாவை எங்கன்னு கேட்கேன், பூ கொடுக்க போயிட்டால, அவள் பார்த்தா எப்படி இருக்கும் இப்போ, அவள் இல்லைன்னொன்னே நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாலே அப்படின்னு கொந்தளிக்கிறாங்க. மனோஜ் சைடு கேப்பில் ஆமாம்மா இதுக்கு தான் என்ன மாதிரி படித்த பையனாக இருக்கணும், ஒரு பொண்டாட்டி கூட சந்தோஷமா வாழணும், இவன் இருக்கானே அப்படின்னு சொல்லவும் உடனே முத்து ஏ ஒழுக்கம் சிகாமணி நீ ஒரு பொண்ணு கூட தான் வாழ்ந்தியான்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லவும் அதுக்கு விஜய் ஆமா அவன் சொல்றது கரெக்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்க அந்த மீனா அவன் மட்டும் பார்த்தா அவள் வாயை பத்தி உனக்கு தெரியும்ல அப்படி இப்படின்னு கத்தவும் மீனா திரும்பிட்டாங்க. அத்தை நான் தான் அத்தை அப்படின்ட்டு. உடனே விஜய் அப்படி ஷாக் ஆகி நிற்காங்க. மீனா சொல்றாங்க அத்தை நான் தான் அத்தை, பூ கடைக்கு ஆடுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முழிக்க முத்து சொல்றாங்க, பாத்தியா மீனா உன் மேல அம்மாக்கு எவ்வளோ பாசம். அப்புறம் ரோஹிணியும் என்ன ஸ்ருதி நீ ரவி நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா அப்படின்னு கேட்கவும் ஆமாம் நாங்கள் இப்போ தான் வெளியே வந்தோம் அப்படின்னு தெரியாத மாதிரியே சொல்லிடுறாங்க. அப்புறம் மீனா அத்தை அவர் எந்த தப்பும் பண்ணலை, ஆனால் நீங்கள் என் மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்கிறது எனக்கு போதும் அப்படின்னு சொல்லவும் அதுக்கு விஜயா எனக்கெல்லாம் ஒன்றும் பாசம் கிடையாது, அவன் ஏதோ ஒரு பொண்ணு கூட்டிகிட்டு வந்து கூத்தடிக்கான்னு நினச்சி தான் அப்படி கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் வீட்டு ரூம்குள்ளே போனோன்னு ஸ்ருதி வந்து ஃபோட்டோ சூப்பராக இருக்குது, நான் அனுப்புகிறேன் எல்லாத்தையும், உங்களுக்கு நிறைய ஆர்டர் வரும் பார்த்தீங்களா, ஆண்டிக்கே உங்கள் மேக் ஓவர் அடையாளம் தெரில அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரவியும் போயிடுறாங்க. அடுத்த சீனில் ரோஹிணி களவாண்ட பணத்தை எடுத்து சிட்டிக்கிட்ட கொடுக்காங்க. உடனே சிட்டி அந்த ஸ்வீட் எடுத்து கொடுக்க சொல்கிறாங்க. உடனே வித்யா 2 லட்சத்தை வாங்கிட்டு 100 ரூபா ஸ்வீட்டை தரீங்களா அப்படின்னு கேட்கும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் பணம் கொடுத்துட்டீங்கல்ல, இனிமேல் அவனை பார்சல் பண்ணி நான் அனுப்பிடுவேன், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அது என்ன பண்ணுறது மேடம், உங்களை பற்றின சீக்ரெட் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு, அது உங்கள் லைஃப்க்கு ரொம்ப முக்கியம் இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே ரோகிணி சரின்னு கிளம்புறாங்க. ஸ்வீட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லவும் அதுக்கு அவங்க அது பாட்டில் போனோன்னே அவங்க ஃப்ரெண்டு அதே எடுத்து வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் சிட்டி அந்த பிஏ கிட்ட காசை கொடுத்து எங்கேயாவது வெளியூருக்கு போயிரு அப்படின்னு சொல்லவும் அவரு காசை கொடுத்து வெளியூருக்கு அனுப்பி வைக்கிங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம் பாஸ், நான் கிளம்புறேன், இந்த மாதிரி அவகிட்டலாம் எனக்கு கெஞ்சி கெஞ்சி காசு வாங்கிட்டு இருக்க முடியாது, உங்களை மாதிரி டெக்னிக் எனக்கு இல்லை சொல்லவும் அதுக்கு சிட்டி அதெல்லாம் அது தங்க முட்டை இடுற வாத்து, அதெல்லாம் உடனே அறுக்கக்கூடாது, நல்லா இற போட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பி வச்சிடுறாங்க. அடுத்த சீனில் ரோகிணி மனோஜ் கூட காரில் போயிட்டு இருக்காங்க. அப்புறம் பேசிகிட்டே போகிறாங்க. அப்போ வந்து மனோஜுக்கு கால் வருது. ரோகிணி ஸ்பீக்கரில் போட்டு கொடுக்குறாங்க. ப்ராடக்ட் வாங்குவாங்கல்ல, அங்கேருந்து ஒரு ப்ரொடக்ஷன் டீலர் கால் பண்ணுறாரு. பெருமையாக பேசுகிறாரு. மனோஜ் என்ன நிறைய டீலர் உங்ககிட்ட கேட்குறாங்களா அப்படி இப்படின்னு அப்படி மனோஜ் ரொம்ப பில்டப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. நிறைய டீலர் வந்து கால் பண்ணி ப்ராடக்ட் கேட்டுட்டு இருக்காங்க போல். இந்த ப்ரொடக்ஷன் டீலரும் உங்கள் ஷோரூமை இன்னும் நல்லா ரீச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ப்ராடக்ட்டை இன்னும் நல்லா ரீச் ஆகுறதுக்கு ஆட் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மனோஜ் ஆட் பண்ணுற அளவுக்குலாம் என்கிட்ட காசு இல்லை சார் அப்படின்னு சொல்லவும் அதெல்லாம் don't worry Manoj, நான் உங்கள் ஷோரூம்லேயே ஒரு ஆட் பண்ணலான் இருக்கேன், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லவும் பெருமையாக அப்படியா என்ன வந்து என் ஒய்ஃப் கூட ஹீரோன்னு தான் சொல்லிட்டு இருப்பா, நீங்களும் அந்த மாதிரி தான் நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லவும் அவர் இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் சேர்ந்து ஒரு ஆட் பண்ணலான் இருக்கேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டாம், பாம்பேலேருந்து ஃபிலிம் டைரக்டர் நான் வந்து அனுப்பி வைக்கேன், அவங்களே ஆட் பார்த்துக்கிடுவாங்க, ஒரு ஆளுக்கு 25,000 வச்சு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு 2 லட்சம் அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லவும் 2 லட்சம் கிரெடிட் ஆகிட்டு மனோஜ் ரோகிணி ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. ரோகிணி மனோஜ் ரோகிணி கிட்ட அம்மா அப்பாவெல்லாம் எப்படி சம்மதிக்க வைக்கிறது, வீட்டில் எல்லார்ட்டையும் கேட்கணும் அப்படின்னு சொல்லவும் ரோகிணி அதெல்லாம் வீட்டில் நைட்டு போய் பேசிக்கலாம், எல்லாருக்கும் காசு கொடுப்போம் அப்படின்னு சொல்லவும் அதுக்கு மனோஜ் இந்த பார்ட்டிக்கு நிறைய செலவாயிடுச்சு, பணம்லாம் யாருக்கும் கொடுக்க வேண்டாம், நம்ம ஷோரூமில் அவங்கள நடிக்க வைக்கிறதே பெருசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ரோகிணி மனசுக்குள்ளே நம்ம 2 லட்சத்தை அந்த ஆண்டிக்கு தெரியாமல் எடுத்தோம், இவன் வீட்டுக்கு தெரியாமல் 2 லட்சம் ஆட்டையை போட பார்க்குறான், நமக்கு ஏற்ற ஆளுதான் அப்படின்னு நினச்சி சிரிச்சுக்கிறாங்க மனசுக்குள்ளேயே. மனோஜ் ரோகிணி வீட்டில் சொல்லவும் எல்லாரும் ஐ சூப்பர், யார் வந்து நடிக்க போகிறா அப்படின்னு கேட்கவும் நீங்கள் எல்லாரும் வந்தால் தான் நடிக்க முடியும், நீங்கள் எல்லாரும் தான் நடிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லவும் அவங்க அம்மா பரதாட சொன்னால் நான் ஆடிடுவேன், நடிக்க சொன்னால் எப்படி அப்படின்னு சொல்லவும் முத்து நீ நல்லா நடிக்க நீ நடிச்சிருவ, நாங்களாம் எப்படிடா நடிக்கிறது அப்படின்னு கேட்கவும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. என்னால் நடிக்க முடியுமா உன்னால் நடிக்க முடியுமா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கவும் அவங்க அம்மா பரதங்கிறது ஒரு வகை கலை தானே, என்னால் நடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முத்து மீனாவும் எங்கள் பொழப்பு விட்டு வரணும்னு நீ காசு கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியே ரோகிணியை பார்த்து கண்ணை காட்டுறாங்க. அதுக்கப்புறம்.